Pennywise க்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு சொன்னால் நம்புவீங்களா? But that was a true. Let me explain. 2017 வந்த இட்டுன்ற movie மூலமாக தான் நமக்கு Pennywise ன்ற கேரக்டரே பரிச்சயமாச்சு. பட் இந்த இட்டுன்ற மூவியோட கதை முழுக்க முழுக்க 1986 மிஸ்டர் ஸ்டீவன் கிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவோட புகழ்பெற்ற ஆர்த்தர் அவர் எழுதின இட்டுன்ற சேம் நேம்லேயே வந்த நாவலில் இருக்கக்கூடிய கதையை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதுவும் இந்த நாவலை மிஸ்டர் ஸ்டீவன் கிங் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு 1138 பக்கத்தை எழுதி இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த 1138 பக்கத்தை 4 வால்யூமாக டிவைட் பண்ணி ஒரே வருஷத்துக்குள்ளேயே ரிலீஸ் பண்ணிட்டார். பட் the craziest part, இந்த நாவலை படித்த பெரும்பாலான நபர்களுக்கு தெரியாத ஒரு உண்மை என்னன்னா, 1986 வந்த இட்டுன்ற இந்த நாவலை எழுதுறதுக்கு உண்மையிலே காரணமாக இருந்தது 1982 வந்த ஸ்டீவன் கிங்கோட இன்னொரு நாவல் தான். ஆக்சுவலி it நாவலை எழுதுறதுக்கு முன்னாடி 1982 தி டார்க் டவர்ன்ற பேரில் ஒரு நாவலை மிஸ்டர் ஸ்டீவன் கிங் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த நாவலோட இன்டர் கனெக்டட் யூனிவர்ஸ் தான் 1986 ஸ்டீவன் கிங் ரிலீஸ் பண்ண இட்டுன்ற சாப்டர். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தி டார்க் டவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கதையோட தொடர்ச்சி தான் it chapter. எப்படின்னா, தி டார்க் டவரில் ஒரு ஆமையை இந்த உலகத்தோட கடவுள்ன்ற மாதிரியும் ஆக்கத்துக்கு பொறுப்பு இந்த ஆமைதான்ற மாதிரியும் மிஸ்டர் ஸ்டீவன் கிங் டிஸ்கிரைப் பண்ணி ஒரு கேரக்டரை அறிமுகப்படுத்தியிருப்பார். அண்ட் அந்த கேரக்டர் அவர் உருவாக்கும் போதும் சரி, அண்ட் அந்த கதையை அவர் டெவலப் பண்ணும்போதும் சரி, ஆக்கத்துக்கு பொறுப்பு இந்த ஆமைனா அழிவுக்கு பொறுப்பாக ஒரு கேரக்டரை உருவாக்கணும்னு சொல்லி யோசிச்சிருந்திருக்காரு. எப்போ இந்த டார்க் டவருக்கான நாவல் வேலை முடிஞ்சிச்சோ அப்போ இருந்தே அவர் ஒரு கேரக்டரை டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் Pennywise. முழுக்க முழுக்க அந்த ஆமையோட எதிரியான ஒரு கேரக்டர் தான் Pennywise. நேர் ஆப்போசிட். எப்படி கடவுள்னு ஒன்று இருந்துச்சுன்னா யமன் ஒருத்தன் இருப்பானோ, நல்லதும் ஒன்று இருந்துச்சுன்னா கெட்டதும் ஒன்று இருக்குமோ, அப்படி தான் நேர் ஆப்போசிட்டாக அவர் யோசிச்சு டெவலப் பண்ண கேரக்டர் தான் Pennywise. அதுக்காக உருவாக்கப்பட்ட கதை தான் it chapter. So இந்த ரெண்டு நாவலுமே இது வரைக்கும் டைரெக்டாக ரொம்ப ஃப்ராங்காக இதோட தொடர்ச்சி தான் it chapter அப்படின்ற மாதிரி எங்கேயும் எலாபரேட் ஆகலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேபி ஆயிருக்கலாம். எனக்கு வந்து நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் எனக்கு தெரியல. பட் இன் அப்கமிங் இயரில் வந்து அப்படி வந்து ஷோ பண்ணப்படலாம். ஆனால் இந்த ரெண்டு நாவலுமே படித்த நபர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எந்த மாதிரி இருக்குன்னா, கண்டிப்பாக Pennywise ஓட பிரதர் அந்த ஆமை தான் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. ஸோ நமக்கும் வேறு வழி இல்லை, நம்பி தான் ஆகணும். எதுவாக இருந்தாலும் சரி, இன் அப்கமிங் இயர்ஸில் மிஸ்டர் ஸ்டீவன் கிங் வேறு எதுவும் நாவல்ஸை இதோட தொடர்ச்சியாக ரிலீஸ் பண்ணாதோ இல்லாட்டி அதை பேஸ் பண்ணி எதுவும் படங்கள் வந்தால் தான் நமக்கு புரிய வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். And bye from Rishogan.